முக்கிய செய்தி, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வளைத்து வளைத்து பணம் விநியோகம் செய்யக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. டோக்கன்களையும் கட்டுக்கட்டாக பணத்தையும் வைத்து கொண்டு விநியோகம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலை அதிமுக, தேமுதிக, பாஜக.
செய்தியாளரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இணைப்பில் வருவார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வளைத்து வளைத்து பணம் கொடுப்பது போன்ற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டோக்கன்களையும் கட்டுக்கட்டாக பணத்தையும் வைத்துக் கொண்டு விநியோகம் செய்யப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. மீண்டும் இணைப்பில் செய்தியாளர் சுதன் வந்திருக்கிறார். சுதன், விவரங்களை இங்கே தொடர்ந்து பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலை அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடி களம் காண்கிறது. இந்த இரண்டு கட்சி வேட்பாளர்களும் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேர்தல் பிரச்சாரத்திற்கு இன்னும் நான்கு நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர்களுக்கு ஆங்காங்கே இந்த பண விநியோகம் என்பது தற்போது தீவிரமாக வழங்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகள் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட கருங்கல் பாளையம் காவல் நிலையத்திற்கு பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய அக்ரகாரம் பகுதியில் அரசியல் கட்சியினர் அந்த பகுதியில் வசித்து வரக்கூடிய வாக்காளர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த டோக்கன் அடிப்படையில் வாக்காளர் ஒவ்வொருவர்களுக்கும் தலா ஐநூறு வீதம் பண பட்டுவாடாவை வழங்கி வருகிறார்கள். அந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இந்த சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக இந்த பணம் பட்டுவாடா வழங்கப்பட்டு வரக்கூடிய இடத்திற்கு அருகிலேயே காவல் நிலையமும் அங்கிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் பறக்கும் படையினரும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் கூட எந்த ஒரு அச்சமும் இன்றி அரசியல் கட்சியினர் இந்த வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கப்படும் இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த இடைத்தேர்தல் களத்தை பொறுத்தவரை திமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய இரண்டு பிரதான கட்சிகள் மட்டுமே தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் வட்டாரத்தில் திமுகவே வெற்றி பெறும் என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. இருந்த போதிலும் கூட தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சியை சார்ந்த நபர்கள் இருக்கக்கூடிய ஓட்டுகள் திமுகவிற்கு எதிராக விழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அந்த டெபாசிட்டையாவது பெறும் என்கிற ஒரு பேச்சும் இருந்து வருகிறது. இருந்த போதிலும் கூட திமுகவின் உயர்நிலை தெரிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பின்படி நாம் தமிழர் கட்சி ஒரு டெபாசிட் கூட வாங்காத அளவிற்கு முழு களப்பணி ஆற்ற வேண்டும் என அறிவுறுத்தலின் பேரில் திமுகவினர் தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த பண பட்டுவாடாவும் வழங்கப்பட்டு வருவதாக அடுத்தடுத்து இது போன்ற வீடியோக்கள் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் கடந்த இடைத்தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு அதிக அளவு பணம், பரிசு பொருட்கள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது வாக்காளர்களுக்கு தலா ஐநூறு மட்டுமே விநியோகிக்கப்பட்டு வருவதன் காரணமாக இந்த பணத்தை வாங்குவதற்காக வந்த வாக்காளர்கள் அந்த பட்டுவாடா செய்து கொண்டு இருந்த அரசியல் கட்சியிடம் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடிய சம்பவங்களும் தற்போது அரங்கேறி இருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுதன்.